ஜனாதிபதி தனது உரையில் எதனை கூறவுள்ளார்? இது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன நேற்று மாலை கருத்து வெளியிட்டார்.
ලෝකේ රටවල් බංකොලොත් වුණාම
உலகில் உள்ள நாடுகள் வங்குரோத்து நிலையை அடைந்த சந்தர்ப்பத்தில் அந்த நாடுகளை மீட்பதற்கு 8 தொடக்கம் 10 வருடங்கள் சென்றுள்ளது. இலங்கை கடனை மீள செலுத்தாமையினால் உலகில் உள்ள நாடுகளுக்கு எவராலும் முகம் கொடுக்க முடியாதுள்ளது, கருத்து தெரிவிக்க முடியாதுள்ளது. உங்களது நாடு வங்குரோத்து அடைந்துள்ளது என கூறுவார்கள். ஜனாதிபதி இந்த மாத இறுதிக்குள் உலக நகைச்சுவையிலிருந்து நாட்டை மீட்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதனை அவர் கட்டாயமாக செய்வார். அது தொடர்பில் அச்சமடைய வேண்டாம். உங்களது பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்றுங்கள். உங்களது பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலம் வேண்டுமாயின், தலை சிறந்த நாடாக இலங்கையை மாற்றியமைக்க வேண்டுமாயின், உலகில் உள்ள எந்த ஒரு நாட்டுக்கும் தலைவணங்காத நாடாக மாற்றியமைக்க வேண்டுமாயின், ரணில் விக்கிரமசிங்கே என்ற தேசிய தலைவருக்கு 12 வருடங்கள் நாட்டை ஆட்சி செய்யும் பொறுப்பு வழங்கப்பட வேண்டும் என நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அவ்வாறில்லையாயின் பிச்சை எடுக்கும் நிலைமை ஏற்படும்.
ලබා දිය යුතුයි කියලා මම මතක් කරන්න කැමතියි මිත්‍රවරුනි. නැති වුණොත් යටත් විදිතයක් වෙයි. හිඟන්නෝ බවට පත් වෙයි. අහිගුන්ඨිකයෝ බවට පත් වෙයි. ජාතිය වෙනසෙයි. ඒකින් බේරෙන්න තිබෙනවා.
ஜனாதிபதியின் அடுத்த நடவடிக்கை ஜனாதிபதி தேர்தலா? அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இதற்கு பதிலளித்தார்.
කතාවක් තියෙනවා.
මං නම් දන්නේ තරමේ මට
ஜனாதிபதி எனக்கு விடுக்கும் அழுத்தத்துக்கு அமைய தேர்தல் நடத்தப்படும். அதனை மாத்திரமே என்னால் கூற முடியும்.
ඒ කියන්නේ
அதாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றாரா?
ඉතින් මට දාන්න
நிச்சயமாக நானே ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் ஏற்பாட்டாளர். நேற்றும் மாத்தறையில் இருந்தேன். காரியாலயங்களை திறக்கின்றோம். தேர்தலுக்கான செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம். ஒரு மாதமாகும் போது எவற்றை செய்துள்ளோம் என்பது தெரியும்.
දැන් තව එන මාස වෙනකොට වෙයි කොච්චර බැහැලා ඉන්නවද කියලා.
ඒ කියන්නේ ඡන්දේ ෂුවර්ද? ඡන්දේ ෂුවර්.
தேர்தல் கட்டாயமாக நடத்தப்படுமா?
ඡන්දේ ෂුවර්. අනිවාර්යෙන්ම ෂුවර්. මොකද එහෙම
கட்டாயமாக நடத்தப்படும். அவ்வாறு இல்லையாயின் ஜனாதிபதி அழுத்தம் விடுக்க மாட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளுக்கு அமைய எதிர்வரும் பிப்ரவரி மாதத்துக்கு முன்னதாக பாராளுமன்ற தேர்தலையும் நடத்த வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் ஒரு வருடம் பிற்போடப்படுமா அல்லது உடனடியாக நடத்தப்படுமா என்பது எனக்கு தெரியாது. எனினும் ஜனாதிபதி தேர்தல் எந்த ஒரு காரணத்துக்காகவும் பிற்போடப்பட மாட்டாது. அதனை நம்பிக்கையுடன் என்னால் கூற முடியும்.
ඒක ලොකු විශ්වාසයෙන් කියන්නේ.